ஸோ ஓகே கைஸ், எல்லாம் முடிச்சு மத்தியானம் சாப்பிட்டுட்டு ரூமில் போய் ப- படுத்துட்டோம். நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். எடுத்துட்டு இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறே கால் ஆகுது. ஏப்பா தட்டிட்டு போயிடுவானுங்க போல இருக்கு. டுக்டுக்ல வந்து இப்போ பாபு பஜாருக்கு போறோம், ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்ட்டு. எங்க ரைடோட கடைசி இது, ஸோ அதனால ஷாப்பிங் பண்ணலான்ட்டு போறோம். ஆனா இந்த வண்டி வந்து ஹெவியா லோடு தாங்குதுங்க. இங்க பாருங்க, ஜாக்கு ப்ரோலாம் உட்காந்துருக்காரு. ஏன்டா வாப்பா இந்த அடி அடிக்காரு ஆறுன போட்டு. ஏன் இது என்ன வண்டின்னு பறக்கவா முடியும்? ஜெய்ப்பூர்ல எல்லாமே பாருங்க பயங்கரமா ஒ- எல்லா தெருக்குள்ள தான், சின்ன சின்ன தெருக்குள்ள தான் போகுது.
கேமராவோட ஸ்டெபிளைசர் இனிமேல் தான் செக் பண்ணணும்.
பாபு பஜாருக்கு போயிட்டு இருக்கோம். ரெண்டு மூணு பஜார் சொன்னாரு நம்ம தங்கியிருந்த ஹோட்டல்காரரு. அந்த ஹோட்டல் ஷாப்பிங் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு வர்றதுக்கும் ஒரு பஜார் சொல்லியிருக்காரு. அதையும் பார்த்துட்டு அப்படியே உங்கள்கிட்ட கண்டினியூ பண்றேன். சூப்பரா இருக்க போகுது. லோக்கல் ஜெய்ப்பூர்ல இருக்கிற லோக்கல் விஷயங்களை நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. ஏ, இது நாள் வரைக்கும் நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அடுத்த நாள் ரைடு போறதுனால நாங்க பார்க்க முடியல. இன்னைக்கு லாஸ்ட் டே ரைடு கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தங்கியிருக்கோம். இங்க போய் பார்ப்போம், சரியா? எப்படியும் ரெண்டு பக்கமும் ஒரே ரெட் கலர் பில்டிங்கா இருக்கு. கேட்டாச்சுன்னா அண்ணாச்சி அண்ணையா வந்து நம்மளுக்கு பிங்க் சிட்டிங்கிறாரு. பிங்க் சிட்டி இதுவா எனக்கு தெரியல ஜெய்ப்பூர். நீங்க சொல்லுங்க, கேஆர்எஃப் யாரோ தெரிஞ்சிருந்தா பிங்க் சிட்டி இதுவான்னு சொல்லுங்க. ரெண்டு பக்கமும் ரெட் கலர் ரெட் கலர் பில்டிங்கா இருக்குது பார்த்துடுங்க ஃபுல்லாவே. எல்லாம் சொல்லி வச்சு ஒரே கம்பெனில பெயிண்ட் வாங்குவாங்களோ, அது ரெட் கலர்ல இருக்கு.
யாரு கட்டினாலும்
உள்ள செமையா இதான் பஜார் போறதுக்கு உள்ள உள்ள கடைகள் ஏகப்பட்டது இருக்கு. நம்மள மொட்டை போட்டுருவாங்க, அதனால உஷாரா வெளியில அவுட்டர் மார்க்கெட் ஏதாவது இருந்தா பார்ப்போம். டுக்டுக் வண்டி கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் போயிட்டாருங்க. நூறு ரூபா தான் பேசினாரு. நாலு கிலோமீட்டர் இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. ஆறு கிலோமீட்டருக்கே நூறு ரூபா தான் பேசுறாரு. ஆனா ஆஹ், ஆட்டோக்காரங்கெல்லாம் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கே வந்து இரநூறுவா பேசுவாங்க. இது வரைக்கும் அப்படிதான் கொடுத்துருக்கோம். உதய்பூர்ல எல்லாம் அப்படிதான் கொடுத்தோம். ஆனா இங்கே பரவாயில்ல, எவ்வளோ ப- பரவாயில்ல. டுக்டுக் வந்து ரொம்ப லாபம்.
ஏக்ஸோ தாங்க இது. இவ்வளோ தூரம் வந்திருக்காரு பாருங்க. ஆறு கிலோமீட்டர் வந்ததுக்கு ஏக்ஸோ தான். என்ன ஒரே டிராபிக்கா? எப்பா சண்டை போடாதீங்க ஏட்டையா. நல்ல லைட்டிங்கு. இது வந்து டூரிஸ்ட் வந்தா வாங்குவாங்க, லோக்கல் ஆளுகளும் வாங்குவாங்க போல இருக்கு. இது பாபு பஜார் சொன்னாங்க, அதுக்கப்புறம் நேரு பஜார், மகாராணி பஜார், என்னென்ன பஜார் போக போறோம்னு தெரியல. வாங்க அப்படியே இருக்கிற பஜார் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க காட்டுறேன் உங்களுக்கு. விதவிதமான பானிபூரிங்க. ஒரு சைஸ்ல இருக்கு, அது ஒரு சைஸ்ல இருக்கு, அது ஒரு சைஸ்ல இருக்கு. என்னப்பா இங்கதான் பானிபூரி வித்தியாசமா இருக்கு பாருங்க. இது ஒரு சைஸா, அப்புறம் இது ஒரு சைஸா இருக்கு, அப்புறம் இது நம்ம ஊர்ல இருக்க மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் விதவிதமா வச்சு கொடுக்குறாங்க. கலர் கலரா வச்சிருக்காரு வேற. பார்க்கலாம் எது ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கிற
ஒரு இது கடிக்காம முழுங்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டுங்க. என்ன
பாபு பசாருடைய ஃபர்ஸ்ட் வேலை வந்து ஒரிஜினலான
பானிபூரி எந்த ஊர் சாப்பாடுன்னு எனக்கு தெரியலையே.
டூர் சாப்பாடு சார்.
சுகர் பேஷண்ட்டை வச்சுக்கிட்டு நாங்க போடுற பாடு. ஆ சிரிக்காரு பாருங்க. எங்க பைனாப்பிளை பார்த்தாலும் சரி, அந்த கொய்யா பழத்தை பார்த்தாலும் சரி, அதே மாதிரி இது என்னது என்னன்னு பப்பாயா பார்த்தாலும் சரி, வாழைப்பழத்தை பார்த்தாலும் சரி, எடுத்து வாயில போட்டுறாருங்க. வேணும் வேணும் நடம் பிடிக்கிறாப்புல. ஏன்னா சுகருக்கு நல்லதுன்னு. இப்படியெல்லாம் ரைடர் நீங்க பார்த்துருப்பீங்களா?
ரத்தத்தை சுத்தம் பண்ணும்.
ஆ இப்போ ரத்தத்தை பியூர் பண்ணுமாமா?
பியூரிஃபிகேஷன் ரத்தத்தை.
इसी में मिक्स कर दूंगा,
நான் ஒரு பானிபூரி, எனக்கு பானிபூரி தான் ரொம்ப பிடிக்கும்.
मिक्स करने के इसमें
அது இன்னொரு இடத்துல சாப்பிட்டோம்ல, அவர் என்னை ஃப்ராட் வேலை பண்ணிட்டார். அவர் என்னை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஃபிளேவர்ல இப்போ மாத்தி மாத்தி கொடுக்குறாங்க.
कौन डाल
வேற வேற பானியில ஊத்தி ஊத்தி கொடுப்பாங்க. அது நான் அம்பாலாவில் சாப்பிட்ட ஞாபகம், செம்ம டேஸ்டா இருக்கும். ரொம்ப வருஷமா ஆச்சு சாப்பிட்டு முடியல. இன்னைக்கு இந்த கடையில இருந்திருக்கு, இந்த கடையில காட்டல. செந்தில் தான் கண்டுபிடிச்சு காட்டி கொடுத்தாப்புல. பாரு கலக்குறாப்புல. எனக்கு கலக்காம இருந்தா சரி. மாத்தி மாத்தி பானியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சோண்டு இது இது வேணா ஐயோ ஒன்று முங்க முங்க அட்டாட்டா
पुदीना,
நாலு மணி நேரம் தெரியுது.
ये हरी मिर्ची,
அடிப்பள்ளி அடி மிர்ச்சி அது பேர் சொல்றாரு.
हरी मिर्ची, हरी मिर्ची,
அடியில காரமா இருக்கு, அதான் அடி மிர்ச்சி.
ये हींग,
ஏ ஆ தீனா
हींग, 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 हींग है सर।
ம் புளிப்பு புளிப்பா இருக்கு.
थोड़ा सा आप इधर आ जाओ ना,
ம் ஆ
नीचे नीचे।
இதை பேர் நாம் கேப்பா
ये जीरा, जीरा,
ஜீரா. ஆ ஜீரகம் போட்டு வச்சிருக்காரு. ஜீரா தண்ணி.
ஜீரா ஜீரகம்னு தூக்கிடுச்சு.
आपकी तो हो गई, और ये लग रही है बेटा गाड़री गाड़री, लहसुन
ஏவலா ஏவலா லா காட்ரி இது என்னமோ பெப்பரா.
लहसुन लहसुन लहसुन,
இது ரசம் மாதிரி இருக்குங்க. ரசம் நம்ம ஊர்ல ரசம் குடிச்ச மாதிரி இருக்கு.
orange orange
Orange orange orange flavour.
orange. और कुछ खाओगे?
கொஞ்சம் இனிப்பா முடிஞ்சிருச்சு. இங்க இருந்து ஆரம்பிச்சு அப்படி வந்துட்டாரு, இனிப்பா முடிஞ்சிருச்சுங்க. ரோட்டா ஸ்வீட் வாலா ம் One piece.
स्वीट वाला वन पीस।
காரம் இல்லை, கடைசியாக நம்ம ஸ்வீட்டாக முடிஞ்சதுனால ஸ்வீட்டாக இருக்குது. இருந்தாலும் இன்னொரு ஸ்வீட் வாங்கிக்கிடுவோம். ட்ரெஸ்ஸை காலி பண்ணிட்டோன்னே. பானிபூரி ஸ்பெஷலுங்க இந்த ஊர். ஷா அச்சா அருமை. இந்த கடை வந்து இருட்டா இருக்கு. நான் லைட்டு போட்டு எடுக்கிறேங்க. நான் தான் இங்கே சொன்னேன் என்ன இருட்டா இருக்கு அப்படின்னு. இருட்டு கடை ட்ரெஸ்ஸு, இருட்டு கடை அல்வா மாதிரி இருட்டு கடை ட்ரெஸ்ஸு. இங்கே வந்து ட்ரெஸ்ஸு ஜெய்ப்பூரில் ஃபேமஸ் பற்றிலாம் அள்ளி போட்டிருக்காங்க. விதவிதமாக இருக்குது, கலர் கலராக இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்க தெரியுமா? ச சரவணா ஸ்டோர்லையோ இல்லை போத்தீஸ்லையோ ஆர்எம்கேல எல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. மீஷோவில் பார்த்துருப்பீங்க. ஆ பூராத்தையும் நீங்கள் மீஷோவில் பார்த்துருப்பீங்க. இரநூறுவா நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி. ஏதாவது ஒன்று வாங்கலாம். என் பிள்ளைக்கும் பார்த்து வாங்கிடுறேன் நான். சூப்பராக இருக்குங்க. இதை இப்படிதான் கடைகள்லாம் போட்டிருக்காங்க. நிறைய கடைகளும் இருக்குது. ஆனால் வெளியே போட்டிருக்கிறது தான் கூட்டம் இருக்குது. கடைகளுக்குள்ள கூட்டம் யாரும் போகல பார்த்துருங்க. ஜெய்ப்பூர் லைட்டிங்க பாருங்க மேலே. அட்டா நட்ட நட்டு டிராபிக்ல இருக்கும். எங்களுக்கு ரெண்டு பக்கம் வண்டி போயிட்டு இருக்கு. That is India. இது சோர் பஜாரா? பாத்திரம் மண்டம் ஃபுல்லா பாத்திரம் மண்டம் தாங்க இங்க. அடுத்த ஒரு பஜார் சஞ்சய் பஜார். அம்மிக்கல்லு இந்த ஊரில் இப்படியாக இருக்கிறது. கொத்த தெரியாதவன் கொத்துகிறது போல செஞ்சு வச்சிருக்காங்க. இது அம்மிக்கல்லுங்க, கல்லு பத்திலா. ஸோ கைஸ், இங்க வந்ததுல ஒரு கடை மட்டும் நான் பார்த்தேன். என் ஒய்ஃப்ட்ட வந்து வீடியோ கால் போட்டு கொடுத்தேன். அப்படியே நின்னுட்டாவ இந்த இடத்துல நில்லு எல்லாத்தையும் பார்த்து வாங்கிருன்னு ஒண்ணு ஒன்னா காட்ட சொல்லி, இவங்க இங்க இப்படி பார்த்தது மட்டும் இல்லாம வா மேல பா மேல வான்னு மேல கூட்டு போய் மாடியில ஒரு அரை மணி நேரமா காட்டி என் தலையில ஒரு இருநூறு ரூபாய்க்கு ஜாமான் கட்டிட்டாங்க.
Welcome ma'am.
வளையல் சூப்பரா இருக்குங்க. வளையல் நல்லா இருக்கு. ஒரு சின்ன சின்ன நுணுக்கமான வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. நல்லா இருக்கு. இந்த பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு ஆ இது இது எனாமல் என்கிட்ட காட்டினது வந்து சின்ன சின்ன கல்லை வச்சு அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க.
சின்ன சின்ன
சோட்டா சோட்டா க ஸ்டோன் ஒர்க், ஸ்டோன் ஒர்க்கு நையே
என்ன என்ன கோஸ்திர கோஸ்திர
ஆ குட்டி குட்டி கல்லை வச்சு அழகா பண்ணியிருக்காங்க. அது வந்து உடச்சு பார்த்தாலும் இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி எனாமல் கல்லெல்லாம் இருக்கும், கையில தைச்சா அப்படியே வரும். ஆனா இப்படி வராது. வராம நல்லா தெளிவா இருக்கு, சூப்பரா இருக்கு. அதனால காசு போனாலும் பரவாயில்ல.
பெரிய வேணா சாப்பிடணும்.
நம்ம ஊர்ல அந்த எனாமல் போறதையே காசு ரேட்டு கூட சொல்லுவாங்க. அதனால இது வந்து கம்மி ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன்.
நல்லா இருக்க பாக்குது,
ஆமா, நீ விற்க வேண்டாம், நானே வித்துக்கிறேன், நான் வாங்கிட்டேன்.
நல்லா இருக்க.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்க பாங்கடி.
ஓ, தமிழ் பேசுறாரு என்ன, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ எல்லாரும் கஸ்டமர்கிட்ட பேசி பேசி எல்லாம் கத்துக்கிட்டாங்க போல இருக்கு. இதெல்லாம் பையா நாம்கா பையா, ஏய் பையா, okay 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 right okay.
अरे इधर बेटा, इधर इधर।
நாம்கா பையா Fayaz.
Page
இந்த ஷாப் கா நாம் number
ninety one shop number, Jaipur fashion
ninety ஒன்னு ஜெய்ப்பூர் ஃபேஷன்னு சொல்லி வந்தா வாங்குங்க. ஓரளவு நம்ம தமிழ் ஆளுங்க வந்தாலும் வாங்குறதுக்கு க கல்லெல்லாம் சூப்பராக இருக்குங்க. எல்லா கடையுமே நல்லா தான் இருக்கும். நான் வாங்கினது இந்த கடை பார்த்துருங்க. அதே மாதிரி பேக் ரெண்டு வாங்கியிருக்கேன்.
market, Bapu market, Bapu market.
ஆ பாப்பு பாப்பு மார்க்கெட் நான் அது போலியே ஆல்ரெடி போல்ட்ரி. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் நம்ம ஆளுங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. நீங்கள் நான் வாங்கிட்டு இருக்கக்குள்ள அந்த ஆளை ஓடிட்டாங்க, அவங்க எங்கன்னு தேடுவோம். வந்து பார்த்தா நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஊரா ஒரு கரண்டி ஒரு கரண்டி வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வாங்கல, தின்னு செக் பண்றாங்களாம். அவ்வளோத்தையும் தின்னு பார்த்துட்டு நம்ம ஆளுங்க போயிடுவாங்க. ஜி பார்த்துக்கிடுங்க.
सर ऊपर ऊपरी एड्रेस लो राजा
ஆ சுஜா ராஜா சுபாரி. சுபாரினா பாக்கு கடையா? நான் அண்ணன் பாருங்க, அண்ணனுக்கு ஏற்ற மாதிரி வாங்குறாப்புல. என்னண்ணே சாக்லேட்ஸ்
சாக்லேட்ஸ், ராஜஸ்தானி சாக்லேட் மிட்டாய், ராஜஸ்தானி மிட்டாய்.
இது நம்ம ஊர்லயும் கிடைக்குங்க.
இங்கிருந்து வாங்கிட்டு போறோம் முடியாது.
இங்க இருந்து வாங்கிட்டு போகணும், அதுதான் மேட்ரு.
इमली इमली you know you know
பல்லு இருக்கா சார்? கட்டி கட்டி கடிக்காரு. என்ன இதெல்லாம் ஸ்வீட்டா?
Sweet கிடையாது, இது புளி.
ஆ புளியா?
I want to புளி டேஸ்ட், புளி டேஸ்ட்.
ये कच्चा आम मैंगो,
மேங்கோ என்னது?
कच्चा आम, कच्चा आम मैंगो। This अमरूद, गुआवा,
ம் மேங்கோ டேஸ்ட் வருது.
ये गुआवा,
கோவானா கொய்யா தானே? தேவை வாயில போடுன்னு சொல்லி கொடுத்துட்டு திங்க வச்சுட்டு அப்புறம் வாங்க வச்சிருவாங்க. கொஞ்சம் உஷார். ஒண்ணு ஒண்ணுலயே ஒவ்வொரு டப்பாவிலையும் ஒண்ணு ஒண்ணா எடுத்து சாப்பிட்டு ஒரு கிலோ வாங்க வச்சிருவாங்க, பாத்துக்கிடுங்க.
गुड़ की गजक जयपुरी।
ஆ பாருங்க, அடுத்தது இதை சாப்பிடு அதை சாப்பிடுமாங்க.
लो जी,
ஐயா வேண்டாம் ஐயா, அவங்க வாங்குவாங்க, நான் வேணா டேஸ்ட் பாக்குறேன். இது என்ன இதுல கடலை மிட்டாயா? நம்ம ஊர் கடலை மிட்டாய் மாதிரி இருக்கு. முந்திரி மிட்டாயா?
ये देना है आपको, मैं होम टाउन
ஓ ஆல்ரெடி வச்சிருக்காங்க. என்ன
बहुत बढ़िया आइटम है।
டேஸ்ட் பாக்குறதுக்குன்னே ஒண்ணு வச்சிருக்காங்க போல இருக்கு.
आंवला आंवला
ஏன் அழகான வளையல்லாம் இருக்குங்க. அதான் இருக்கும்.
चाहिए और चाहिए।
எனக்கு என்னன்னா இவ்வளோ அழகழகான சப்பல் இருக்கும்போது காலையில ஏமாந்து போய் இந்த மக்கிட்ட பாத்ரூம் சப்பலை வாங்கிவிட்டேனேன்னு வருத்தங்க. நான் வந்து இப்படி சப்பல் தான் போடுவேன் மேக்சிமம். இந்த இந்த மாதிரி கவர் வச்சது, அதுவும் இது ஃபுல் லெதர், நமக்கு ராஜஸ்தானி லெதர்ம்பாங்க. இவ்வளோ கடைகள் விட்டுருக்கீங்க, அது மாதிரி ஏகப்பட்ட கடை இருக்கு. இவ்வளோ கடையை விட்டுட்டு காலையில ஏமாந்து போய் இந்த இதை பார்த்து வாங்கிட்டேன். பார்க்க பார்க்க கடுப்பா இருக்கு. ஐநூறுரூவா ஐநூறு ஓவா கொடுத்து ஏமாந்துட்டேன். ஐநூறு ஓவா கொடுத்து ஏமாந்துட்டேன். இனிமே என்ன அழுது என்ன பண்ண முடியும்? செருப்பு கழட்டி துருவா போட முடியும்? எனக்கு மனசு கேட்கல பார்த்துடுங்க. மாத்தியே தீரணும்ட்டு இந்த செப்பல் எனக்கு ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டேன். என் தலைவர் நானூறுரூவாய்க்கு எனக்கு லெதர் செப்பல் மாதிரி தரேங்க. ஒரு ராஜஸ்தானின் செப்பல் ஒரு எயிட் நைன் ஒரு nine nine
साढ़े पाँच सौ
nine பையா nine nine size nine size அங்கே தான் இருக்கா? என்னப்பா நீ இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. இது பார்க்குறதுக்கு லெதர் மாதிரி இருக்கு, லெதர் கிடையாது, ஒரு மாதிரி ஃபோம் லெதர் மாதிரி இங்கிட்டு பார்த்தீங்களா? ஆனால் ராஜஸ்தான்ல வந்து நாங்கள் செப்பல் வாங்கணும் அப்படின்னு வரலாறு சொல்லணுமா இல்லையா? அதனால நைன் வாங்குற பார்த்துருங்க. பையன் ஐநூற்றம்பது ரூபா சொன்னா முந்நூறுரூவாய்க்கு கேட்டேன், நானூறுரூவா தான்னா சரி நானூறுரூவா கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். சரியா? பிங்க் சிட்டி கார்னிவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது நடக்குதுங்க, பொருட்காட்சி மாதிரி. இங்க பாருங்க எவ்வளவு பெருசா நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் பிள்ளைகளை கூப்பிட்டு வந்தா என்ஜாய் பண்ணிருக்கலாம். பயங்கரமான ஜாயிண்ட் வீல்லாம் இருக்குதே. ஐயோ பாருங்களேன், எல்லா பெரிய ஜாயிண்ட் வீலும் அவ்வளவு டிசைனா, அதுலயுமே லைட்டை டிசைன் டிசைனா போட்டிருக்காங்க. நம்ம ஊர்ல எல்லாம் வந்தா ரெண்டு டியூப் லைட்டை போட்டு முடிச்சிடுறாங்க. இங்கெல்லாம் லைட்டு செம்மையா போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ரோடு நாங்க வந்து இப்போ சௌக்கி பஜார் போச்சு, என்னது மசாலா பஜார் போயிட்டு இருக்கோம். இங்க இருந்து மசாலா பஜார் நடந்து போய்கிட்டு இருக்கோம். பனி எப்படி விழுந்து பாருங்க. இல்லை ஜாவா ஃபார்ட்டி டூ சரி பெராக்கு மசாலா பஜார் வந்து பனி பயங்கரமா விழுது. டபுள் டெக்கர் பஸ், ஏ டபுள் டெக்கர் பஸ் பாருங்க. வாவ் சூப்பரா இருக்கே. இதெல்லாம் வந்து ஊரை சுத்தி பாக்குறதுக்காக இவங்க வச்சிருக்காங்க. இங்க அதிகமா இவங்க அதுக்கு தான் வச்சிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் தான் காட்டுச்சு மசாலா பஜார், அதனால அப்படியே நடந்து போயிடலான்ட்டு போயிட்டு இருக்கோம். எவ்வளவு வண்டி பாருங்களேன், இந்த வண்டி பாப்பா பாப்பா போட்டி போட்டு போறாங்கய்யா, முடியல. அண்ணா வேணா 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 வேணா, ரெண்டு கிலோமீட்டர் தானே, தோ கிலோமீட்டர் நடந்து வேணா. போய் போய் சொல்லண்ணா. அங்க போற Albert Albert Fernando ஆ அங்கதான் இருக்காரு.
Albert Hall museum, Albert Hall museum,
Albert car மியூசியமா, hall மியூசியமா?
hall hall
இப்போ சாப்பிட்ற இடத்துக்கு போகணும்னு கூட்டி நடந்து போயிட்டு இருக்கோம். ஒரு கிலோமீட்டர் தானே போங்க நடந்துருவோன்ட்டு. பனி பெய்தா மக்கள் நடக்க மாட்டேங்கிறாங்க. ஆளுக்காள் கையில் ஷாப்பிங் போடல, பொருள் வேற, மூச்சு வாங்குது. பைக்கை ஓட்டினா இப்போ ஆயிரம் கிலோமீட்டர்லாம் ஓட்டுறாங்க, நடக்க சொன்னா ஒரு கிலோமீட்டர் கூட நடக்க மாட்டேங்கிறாங்க. என்னையும் சேர்த்தான் சொல்றேன். செந்தில் குடும்பத்துக்காக எப்படி உழைக்கிறாப்புல. ஒரு பக்கமா சாஞ்சிட்டீங்களா, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு பேக்கு.
मिठाई बंद।
மிட்டாய் பாக்ஸ்னு ஹைட்டா இருக்கோ. செம பனிங்க எங்க பாருங்க, சுத்தி சுத்தி மிஸ்டா தான் இருக்கு. குளிரும் அடிக்குது. பரவாயில்ல, உள் ஸ்வெட்டர் போட்டிருக்கோம், அதனால பிரச்சனை இல்லை. அண்ணையா வேகமா நடங்க அண்ணையா. நடந்து வந்து பார்த்தா ஐயோ இது என்னடா இது, ஆல்பர்ட் மியூசியம், ஏதோ ஒரு மியூசியம் போட்டிருக்கு. செம்ம சூப்பரா இருக்குங்க. லைட்டிங் வேற லெவல்ல இருக்கு. இந்த இரவு நேரத்துல எவ்வளவு அழகா ஜொலிக்குது. அந்த லைட்டிங் என் போனுக்கும் அருமையா தெரியுது பாருங்க. அட்டட்டா மசாலா பஜாருக்கு வந்தாச்சு. ஆரம்பமே மசாலா தூக்குது பாருங்க. கலர் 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 மசாலாவா எல்லாமே கடலை ஐட்டம், சிப்ஸ் ஐட்டம், அந்த காரா பூந்தி அந்த மாதிரி ஐட்டம் அடுக்கி வச்சிருக்கிறது எவ்வளவு அழகா அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. கடலை, காரா பூந்தி, பொரி, அடுத்து பானிபூரியா பானிலே வச்சு, அதாவது பானையிலே வச்சு கொடுக்குறாங்க. பானிபூரியா நாரியல் பானி. இது வந்து இது சோடா மாதிரி அந்த ஐட்டங்கள். கடலை சாப்பிட்டு மாலாதியா, வேர்கடலை, கருக்கு, சிவப்பு வேர்கடலை, கடலை கடலை கடலை, கலர் கலரா இருக்கு ஐயா, கலர் கலரா இருக்கு. நம்ம தேடி வந்த இடத்த கண்டுபிடிச்சாச்சுங்க. Masala Chowk, breakfast, lunch, dinner மூணு வேளையும் இருக்கும் போல இருக்கு. ஃபுட் கோர்ட்டை தான் மசாலா சவுக்குன்னு சொல்றாங்களோ. உள்ள போகணும், தனியாக இடம் வச்சிருக்காங்க. அதுக்கு தான் இவ்வளோ காரு. நாங்களும் என்னடா மசாலா சவுக்குன்னு நாலு தள்ளு வண்டி தான் நிற்குதா அப்படின்னு பார்த்துட்டு வந்தோம். பார்த்தா அவ்வளோ காரு நிற்கிது. அங்கே உள்ள இருக்குது மசாலா சவுக், தனியாக அதுக்குன்னு வச்சிருக்காங்க பாருங்க. நான் ஃபுட் கோர்ட்டில் பதிமூணு ரூபா என்ட்ரி கொடுத்து ஃபுட்டு கோர்ட்டு போகிறது இந்த ஊரில் தாங்க பார்த்துருக்கேன். பதிமூணு ரூபா entry ticket for per head. Masala Chowk பாத்தியலா food கோர்ட்டை? அடப்பாவி, பப்ளிக்காக வைக்கிறது விட்டுவிட்டு ப்ரைவேட்டாக வச்சுவிட்டு அதில் தான் நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு கிடைக்கும்ட்டாங்க. அது ஒரு செலிப்ரேஷன் தானே. பதினா அஞ்சாம் நம்பர் ஷாப்பு பதினாறாம் நம்பர் ஷாப்லேருந்து தான் ராஜஸ்தானி ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு கிடைக்கும்னு நம்ம ஹோட்டல்கார் சொல்லிவிட்டாரு. அஞ்சாம் நம்பர் எங்கேன்னு திறப்போங்க. ஒன்று ஒன்றா இருக்கு பாருங்களேன். சாம்ராத் அப்படிங்கிற ஒரு கடை, ராமா கிஷானி கல்கட்டி சாத், இது வந்து பாகிஸ்தானி கடை ஒன்று பார்த்தோன்னே எங்கே பார்த்தேன், சூப்பராக இருக்கு. அடுத்து கோபால் சிங் பத்தாசி பந்தார், இது சாட் ஐட்டம்ஸு. இது டீ, குல்ஃபி, நம்ம லஸ்ஸி அந்த மாதிரி ஐட்டங்கள், ஐஸ்கிரீம் ஐட்டம், ஜில் ஜில் ஐட்டங்கள் எல்லாமே. இது பேர் இங்கிலீஷில் போடலை பார்த்துடுங்க. இது செத்தானிகா தபா தாபா தாபா ரொட்டி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம், ரொட்டி, தோசை, தோசையும் வச்சுருக்காங்களா? இவங்களுக்கு எப்படி தோசை போட தெரியும்? அடுத்து பாருங்க பன்னீர் டிக்கா, அது இதுன்னு டிக்கா, ஜெய்ப்பூரி. நான்வெஜ்ஜே கிடையாது, வெஜ்ஜு மட்டும் தான் அந்த ஏரியாவில். Indian ice cream falooda. Ah okay, decay பையா, அச்சா தூக்கி போட்டான். இந்தியன் ஐஸ் கியூப் இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரா கலர் கலரா. மொஜிட்டோ, நரியல் பானி, மொஜிட்டோ, வெர்ஜின் மொஜிட்டோ. வெர்ஜின் மொஜிட்டோவா? என்னையா இது வெர்ஜின் மொஜிட்டோ? வெர்ஜின் மொஜிட்டோன்னு என்னன்னு? ஆஹா, தோசைய பார்த்துட்டேன்டா. ஹாய் பையா, தோசை தோசை எங்க ஊரு தோசையா, ring dosa, masala, Mysore masala, pizza dosa, rava masala dosa, masala paneer cheese எல்லாமே இருக்கு இந்த கடையில.
हाँ वो आई थी लेडी।
இது கடை பேர் என்னது? வெஜ் உத்தாப்பம், ராமன் தோ தோசாவாலா. அதுவும் ராமன் தோசாவாலா. எல்லாம் ராமன் ராமன் தான் நிறைய பேர் போட்டிருக்கு. இது ஸ்ரீ ஜார்க்கந்த்நாத் பாவ்பாஜி, ஜார்க்கந்த்நாத் பாவ்பாஜி, பாவ்பாஜி கடை, பாவ்பாஜிக்கு ஸ்பெஷல். அது கொஞ்சம் ஓரளவு எல்லாரும் சாப்பிடுவாங்க பத்திலா, அது விரும்பி சாப்பிட்றவங்க மட்டும் பாவ்பாஜி சாப்பிடுவாங்க. அடுத்து அண்ணையா எங்க நின்னுட்டு இருக்காவ? டீ கடைக்கு வந்துட்டியா? ஓ ஸ்பெஷல் டீ இந்த கடை தான் சொல்லிவிட்டாரு அவரு. பத்தாம் நம்பர் குலாப்ஜி சாய்வாலா, தந்தூரி மேகி, பாம்பே சாண்ட்விச், பஸ், தந்தூரி சாய். தந்தூரி சாய் இருக்கா? தந்தூரி சாயும் இருக்காங்க. தந்தூரி சாயும் இல்லையா? நெய்யே இந்த பாருங்க, இங்கேயும் அடிக்கி வச்சிருக்காங்க கப்பை போடு தாக்கு. ஏ சாய் சாய் சொல்லுங்க எனக்கு. ஆ சோலா அலு டிக்கா, இது ஒரு கடை. டெல்லி சாட் அண்ட் கஃபே அப்படின்ட்டு. எஸ்எஸ்டி கேக்ஸு, இதுவும் சாட் ஐட்டம்ஸ், நிறைய சாட் ஐட்டம்ஸ் தான் இருக்கு. லஸ்ஸி வாடா, ஒரு டீயை குடி, ஒரு லஸ்ஸியையும் குடி சேர்த்து. நீ தாண்டா ரைடரு, சாப்பிட்றதுல சிறந்தவன்டா நீ. லெமன் சோடா, இது பாருங்க, தால் தோக்கி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. எல்லாம் நார்த் இந்தியாவை நீங்க முழுசா பார்க்கணும்னா என் வீடியோல பாருங்க. ஃப்ரைட் ரைஸ் இது வந்து சைனா சைனீஸ் ஐட்டமா? சைனா பைட்ஸ் கரெக்ட். அது தலை ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போடுறாப்புல. அண்ணா பாருங்க, ஃப்ரைட் ரைஸா இது என்னப்பா வேற என்னமா போடுற? ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே தெரியலையே, ஆளு எதுவும் போட்ட மாதிரி இருக்கு. அடுத்தது ஓ மசாலா பால், மசாலா பால் அண்ணே, மசாலா பால், மசாலா மசாலா டீ அடிச்சு அரிச்சு எடுத்து எடுக்கிறாரு பாருங்க. மசாலா டீ எடுக்கிறாரு பாருங்க. இது பாருங்க, கப்பல் ஓட்டுற மாதிரி மசாலா டீங்க, வேற லெவலு.
आज भी आप बताइए, फालूदा, कुल्फी, रबड़ी, आइसक्रीम और ब्राउनी।
ஏ உதய்பூர்க்கா? உதய்பூர் மசாலா டீ ஆங்க. மசாலா பால், hot milk, masala milk, pista milk, பா பிஸ்தா மில்க், பிஸ்தா பால். டிராபிக் ஜாம். இப்போ எனக்கு டீ வேண்டாம் ஐயா, பிஸ்தா பால் தான் வேணும். ஆயேகா பையா, ஆயேகா. பவானா ராஜஸ்தானி மாமான், இதெல்லாம் பதினாறாம் நம்பரு. ஆ இதுதான் நம்ம ஹோட்டல்கார் சொல்லி கொடுத்தது, பவானா ராஜஸ்தானி யஞ்சன். இது வந்து ராஜஸ்தானி ஃபுட்டு ஃபேமஸ் ஆங்க இங்க. ராஜஸ்தானி ஸ்டைலில் உள்ள ஃபுட்டுலாம் ஃபேமஸா. இந்த பாருங்க உள்ள வச்சிருக்காரு பத்தில, ஒரு தட்டு ஃபுல்லா வச்சிருக்காரு. ஃபுல்லாவே ராஜஸ்தானி ஐட்டம் தான். இதுதாங்க முழுக்க முழுக்க ராஜஸ்தானி ஃபுட்டை நம்ம பார்க்கணும்னு நினைச்சேன். தயிரை வச்சு எல்லாம் சூப்பராக பார்த்தாச்சுங்க. நாலஞ்சு ஐட்டமாக ஒரு தட்டில் வைக்கிறாங்க.
அதுக்கு மேலே சப்பாத்தி, இந்த சப்பாத்தி இருக்கு பத்தில, சப்பாத்தி ஒன்று. இப்போ இவங்க வச்சிருக்கிற இந்த ஸ்பெஷல் தால் பாட்டி குருமா அது இதுன்னு திக்காத்தி தாலி, வஜ்ரா திக்கா தாலி, ரெகுலர் சப்பாத்தி தாலி, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. விலையும் ஓகேவா தான் இருக்கு. நூற்றி இருபது ரூபா, அதிகபட்சமே இரநூத்தி இருபது ரூபா தான். ஆனா இவங்க டிஸ்பிளே பண்ற விதத்தை பார்த்து நமக்கு சாப்பிடவே தோண மாட்டேங்குதுங்க. அவ்வளோ ஐட்டம் வைக்கிறாங்க, பார்த்தாலே மலைப்பா இருக்கு. ஏற்கனவே நம்ம வயிறு ஃபுல்லா இருக்கு, எப்படி சாப்பிட போறேன்னு எனக்கும் தெரியல. அதனால உங்களுக்கு காட்டி இந்த மாதிரி ராஜஸ்தான்லாம் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தான் என்னால் காட்ட முடியுங்க. ரொம்ப டயர்டாயிட்டேன், வயிறு ஃபுல்லாக இருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, நமக்கு மசாலா பால் மட்டும் இந்த பக்கம் ஆர்டர் பண்ண போறேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு பத்து கடை இருக்கு பார்த்துருங்க, அது என்ன அப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க. நமக்கு ரெண்டு மசாலா பால் சொல்லியிருக்குங்க. ஏன்னா இங்க மசாலாவை எடுத்துட்டு அங்கிட்ட ஏதோ ஊத்துறாரு. ஓ, ரெண்டு கிண்டியில ஆத்துறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே.
சாஃப்ரான் தான் ஆக்சுவலாக வாசனை போடல, இது குங்குமப்பூ,
சாப்ரான்னா குங்குமப்பூ. ஓ, இதுல குங்குமப்பூ போட்டிருக்காங்க.
அதுதான் அதான் வாசனை.
வாசனை தூக்குது.
நான் அதான் கேட்டேன் நான்.
என்னடா ஒரு மாதிரி வாசனை, மசாலா பால் வாசனை வரலன்னு பார்த்தா குங்குமப்பூவா. குங்கும நான் அப்ப சிவப்பாயிருவேன்ல இதை குடிச்சா.
ஆமாம்மா, அது
அப்போ ரெண்டு குடுங்க, ரெண்டு பக்கம் கண்ணமும் சிவப்பாகட்டும்.
எதுக்கு டிராவலர்ஸுக்கெல்லாம் கருப்பு தான் அழகு.
நான் டிராவலர் இல்லைங்க, நான் அழகன்.
இப்போ ஆக்டரா வருதா பிளானோ?
ஆமா.
ஆக்டரா இருந்தவரே டிராவலரா மாறுறாரு.
ஓ, ஆக்டர் டிராவலரா மாறும்போது டிராவலர் ஆக்டரா மாறக்கூடாதாங்க. எனக்குன்னு ஒரு படம் எடுக்க மாட்டேன்.
அது எவ்வளோ கொடுமை இருக்கு.
மகிழ் திருமேனி ஐயா பாருங்க, எனக்குன்னு ஒரு படம் எடுங்க, என்னை ஹீரோவா போட்டு. ஐயோ எவ்வளவு பெருசா, நம்ம ஊர்ல இவ்வளவு கொடுத்துட்டு மசாலா பால்னு ஏமாத்துவியப்பா. இங்க பாருங்க, மசாலா பால சைஸை பாருங்க, இதா பெரிய கிளாஸ். இதுவும் பாருங்க, நம்ம பார்க்க பார்க்க வருத்தமா இருக்கு. இதுல வந்து இது பண்ணிக்கலாம், என்னது செடி வச்சுக்கலாம். அண்ணே சியர்ஸ்.
சரி,
டேஸ்ட் வந்து நம்ம டேஸ்ட் தான். ஆனா இது என்னன்னா, இந்த குங்குமப்பூ போட்டதுனால கொஞ்சம் வாசனை மட்டும் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்கு?
செமையா இருக்கும் சூடு, அதுவும் சில்லுன்றது வெளியே கிளைமேட் சில்லு, அது இப்படி ஆவி பறக்க மசாலா பால், எஸ் மசாலா தூத், அதுவும் கிளாசிக்கான கிளேல சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா, ஆவி பறக்க மசாலா தூத். ம் ஆமா ஆமா ஆமா,
எக்ஸலண்ட்.
சூப்பருங்க சூப்பருங்க.
அதான் அவங்க எடுத்து ஊத்துற பாத்திரம் தான் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, அதுவும் சூப்பரா இருக்கு.
ஆ, ஸ்டைலும் சூப்பரா இருக்கு.
அவங்க செய்யற ஸ்டைலும் சூப்பரா இருக்கு.
வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கு.
கண்டிப்பா. மசாலா சவுக், சவுக்குன்னா சதுக்கம்.
யா மசாலா. ஓ
சதுக்கம்னா என்னது? சதுக்கமே தமிழ் கிடையாது,
ஆமா, சதுக்கம்னா ஸ்கொயர்.
ரவுண்டானா.
ஆமா, ரவுண்ட். ஆமா,
ஷாப் நம்பர் இருபத்தி ரெண்டு, மகாவீர் ரப்ரி பந்தீர். இந்த கடையில வந்து நான் குலோப் ஜாமுன் வாங்கியிருக்கேங்க. நான் வாங்கல, நம்ம ஜாக்கண்ணை வாங்கி கொடுத்தாப்புல. குலோப் ஜாமுன் ஸ்வீட்டு, இதெல்லாமே ஸ்வீட்டு.
ये दाल बाटी चूरमा है सर, दाल बाटी चूरमा।
தால்பாடி ஜோர் சூர்மா, தால்பாதி சூர்மா ஸ்வீட்டு
हाँ जी, ये बाटी रहती है। नहीं, ये स्वीट नहीं है, स्वीट में ये है, ये पूरा खाना है,
ஸ்வீட்டு தோ தோ ஸ்வீட்டு. இதே கரம் கரம்.
गरम है।
இதுவும் காரம், இதுவும் காரம், இதெல்லாமே காரம். ரொட்டி செய்கிறாங்க பாருங்க, அங்க பாருங்க ரொட்டி செய்யற சைஸை பாருங்களேன்.
सामने रोटी
அங்க அப்படியே அப்படியே இருக்குது. அந்த அடுப்பை பாருங்க, நாலஞ்சு அடுப்பு வச்சு ரவுண்டா அப்படியே ரவுண்டா வருது பாருங்க, சட்டி மாதிரியே வருது.
भेजा रोटी, रोटी मल्टीग्रेन आटा।
பேஜ மல்டிகிரைன் ஆட்டா பேஜரட்டி ரவுண்டு அச்சா ரவுண்ட் சூப்பரா ரவுண்ட் சைஸ்ல வருதுங்க.
ஓ சூப்பரா இருக்குண்ணா.
அது ஒரு சட்டி சைஸ்ல அப்படியே வருது. அந்த பாட்டி போடுற, ஐயோ அவங்க போடுற குண்டாவே பாருங்களேன்.
அதுதான் இருக்குது, அதான் சொல்றேன் நான்.
ஆ அதுவே பாருங்களேன், ஒரு மாதிரி உடஞ்ச பானைய சூடுபடுத்தி அதுக்குள்ள போட்டு எடுக்கிறாங்க.
ட்ரெடிஷ்னலா இருக்குது. பாட்டி
அதனால அது ரவுண்டா அழகா வருது பாருங்க. அது அதுக்கு மேல அதுக்கு அந்த பாட்டி அந்த நெருப்புல தூக்கி போடுறாங்க.
பாட்டி இல்லாம ஒய்ஃப்
வித்தியாசமா பண்றாங்களே பாட்டி இல்லையோ? <laughs> சரி அக்கா, சப்பாத்தி அக்கா, சப்பாத்தி அக்கா வந்து அழகா அந்த உடஞ்ச பானையில போட்டு சப்பாத்தி போட்டு அதுக்கப்புறம் இங்க உப்பர் போடுறாங்க.
ஒண்ணு ஆன்டி நீங்க அப்படி சொல்லுங்க.
அதுல இருந்து இங்க கீழே வருதுங்க. இதுக்கு பேர் என்ன சொன்னா சப்பாத்தி தோர்பாத்தி சப்பாத்தி.
நான் சொன்னா
ஆனா இதை டேஸ்ட் பார்ப்போங்க. நான் வந்தது எதுக்கு, நான் இதை காட்டிட்டு இருக்கேன். இது வந்து உடைக்கும் போதே நீங்க பாருங்க, வீடியோல பாருங்க, நான் அமுக்கவே இல்லை, லைட்டா அப்படி மெல்லிசா போகுது. இவங்க ஆக்சுவலி சுடு சுட போட்டுட்டு இருக்காங்க, சூடா இருக்கு, உள்ள இறங்குது. நான் முழுங்கா ட்ரை பண்ணவே வேண்டாம். ஸ்வீட்ஸ்னாலே நான் நார்த் இந்தியா தாங்க.
கரெக்ட்.
ஸ்வீட்ஸு நம்ம செய்யறதை விட அவங்க செய்யறது தான் நல்லா. குலாப் ஜாமுன்லாம் இவங்களோட தான். அந்த தேனு தேன் மாதிரி இருக்கு. இந்த இது என்னது, தண்ணி ஜீரா ஜாரா பையா ஏக்
ஜீரா
थर्टी का पर पीस।
தேர்ட்டி பெர் பீஸ் சிக்ஸ்டி.
हाँ जी, सिक्सटी का टू पीस।
ஆ ரெண்டு ஒரு பீஸ் முப்பது ரூபாங்க. முழுக்க முழுக்க இருக்கு.
हाँ या प्लेटफॉर्म में सब है।
ரெண்டு பீஸ் அறுபது ரூபா. அச்சாக வாங்கி கொடுத்ததுக்கு நாமும் போட்டேங்க, நானே சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஜெய்ப்பூர் இன்னைக்கு பலவிதமான வித்தியாசமான அனுபவங்களை நம்ம கொடுத்துருச்சுங்க. நம்ம ஆரம்பிக்கும் போது குஜராத்ல இருந்து உள்ள வரும்போதே கொஞ்சம் வித்தியாசமான அனுபவங்கள் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் குஜராத்ல அட்வென்ச்சர் அது இது, ராஜஸ்தான் வந்ததுக்கு அப்புறம் டெசர்ட் எல்லாம் முடிச்சு இன்னைக்கு ஜெய்ப்பூர்ல அவ்வளோ அழகா அருமையா ஷாப்பிங்கு, எக்ஸ்ப்ளோரிங்கு, ஃபுட்டு வேற லெவல்ல இருந்துச்சு. நைட்டு இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பிளேஸ்ல நம்ம இன்னைக்கு நாளை முடிவு அடைக்கிறோம். ஜெய்ப்பூர் மறக்க முடியாத ஊராகி போச்சு. இதே ஜெய்ப்பூர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செருப்பு ரெண்டு செருப்பு, ஒண்ணுக்கு ரெண்டு செருப்பு வாங்கணும். என் ஒய்ஃபுக்கும் என் பிள்ளைகளுக்கும் பிள்ளைக்கும் வளையல் வாங்கினேன். அப்புறம் பேக் ஹேண்ட் பேக் வாங்கினேன். எல்லாமே ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. இந்த ஊரை நல்லா அழகா உங்களுக்கு சுத்தி காட்டியாச்சு. ரொம்ப ஒன்றும் சுத்தி காட்டல. கண்டிப்பா ஜெய் ஜெய்ப்பூருங்கிறது தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் அக்சஸ் பண்றதுக்குண்டான ஒரு ஊர் தானே. அதனால நிறைய இடத்த நான் காட்டல. இப்போ நான் வந்து ரான் ஆஃப் கட்சி, இப்போ சாம் டெசர்ட்டு, சாண்டியூன்ஸ் இதெல்லாம் நிறைய பேர் வர முடியாது. அதை நான் நிறைய காட்டியிருக்கேன். பட்டு ஜெய்ப்பூர் வந்து நீங்க எல்லாரும் வரக்கூடிய இடம் தான். டெல்லிக்கு ரொம்ப மிக அருகில் இருக்கு. அதனால வர்ற வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜெய்ப்பூரை ட்ரை பண்ணுங்க. ஜெய்ப்பூர்ல நான் போன அந்த ஷாப்பிங் ஏரியா மூணு ஏரியா சொல்றாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாபு பஜார், இன்னொன்று நேரு பஜார், இன்னொன்று மகாராணி பஜார். இந்த ஏரியாவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மசாலா சவுக். ஸோ மசாலா சவுக்கை வந்து கண்டிப்பாக லாஸ்ட்டாக ஃபைனலாக நீங்கள் வச்சுக்கோங்க, சரியா? இதை முடிச்சு சாப்பிட்டு எல்லாம் ராஜஸ்தானி ஸ்டைலு நம்பர் பதினாறாம் நம்பர் கடையில் ராஜஸ்தானி பவானா ராஜஸ்தானி யுவான் அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, அந்த பதினாறாம் நம்பர் கடையில் தான் ட்ரெடிஷ்னல் ராஜஸ்தானி ஃபுட்டு கிடைக்குது. மற்ற கடையிலெல்லாம் பாவு பாஜி, இப்போ பானிபூரி அந்த மாதிரி எல்லாமே. நான் இங்கே வந்தாலும் பானிபூரி ரொம்ப இஷ்டம், அதையும் நல்லா சாப்பிட்டாச்சு. சூப்பராக நம்ம ஜெய்ப்பூர் முடிஞ்சிருச்சு. ஜெய்ப்பூர் முடிஞ்ச உடனேயே என்ன முடியுது, நம்ம ராஜஸ்தான் சீரீஸ் அவ்வளோ அழகாக முடியுதுங்க. பயவளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு போறாரு, வேணும் இல்லை. ராஜஸ்தான் வந்து செம சூப்பராக அட்வென்ச்சராக அழகாக ஒவ்வொரு இடமும் காட்டி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிச்சதுலேருந்தே உங்களுக்கு சூப்பர் சூப்பராக எழுந்து பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நிறைய சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப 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 நன்றி. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ஜெய்ப்பூர்லேருந்து நான் ஸ்டாப்பாக தமிழ்நாடு போக போகிறோம். எப்படி நான் ஸ்டாப்பாக தமிழ்நாடு போக போகிறோம். ரெண்டே ரெண்டு ரைடர்ஸ், ரெண்டு பேர் வண்டியை பேக் பண்ணுறாங்க, ரெண்டு பேர் வீட்டுக்கு வண்டியை பேக் பண்ணுறாங்க. ஸோ சூப்பராக ஒரு நான் ஸ்டாப் ரைடு இருக்க போது கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம காயல் ரைடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க இருந்து அப்படியே கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டருங்க நான் ஸ்டாப்பாக அடிக்க போறேன். நிறைய தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் ஸ்டாப் அடிச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நான் ஸ்டாப் ரைடு போய். ஸோ இப்போ நான் நான் ஸ்டாப் ரைடு பைக்கில் போக போறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணிருங்க. எல்லாருக்கும் குட் நைட். ஸோ சூப்பராக இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.